நம்மில் பலர் அதிகமா யோசிக்கிறோம். ஆனா ஏன் யோசிக்கிறோம் என்று யாரும் ஒரு முறையும் கேட்கலை. நான்தான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். தியானம் பண்ணலாம், நிம்மதியா உட்காரலாம், நினைவை கட்டுப்படுத்தலாம். ஆனா அந்த கோர்மூலத்தை நம்மால் ஏன் இவ்வளவு யோசிக்கிறது என்பதைக் கண்டுபிடிக்க முடியாதவரை நாம அதை நிறுத்த முடியாது. அதிக யோசனைதான் ஆரம்பத்தில் சாதாரணமா தோணும். ஒரு பிரச்சனை, அதுக்கு ஒரு தீர்வு தேவை, இதைத்தானே சிந்தனைன்னு சொல்வோம். அப்படியே ஒரு உதாரணம் பாருங்க. நீங்க ஒரு குடும்ப வேலைக்கு ஏற்பாடு பண்ணுறீங்க. என்ன சமைக்கலாம், எப்படி வீட்டை அலங்கரிக்கலாம், அப்படி சின்ன சின்ன விஷயங்கள். இது எல்லாம் இயல்புதான். ஆனா நான் சமைக்கிற உணவு வேணும்னு யாராவது விரும்புவாங்களா? நான் சமைக்க முடியுமா? ஏதாவது தவறாயிடுமோ? இது மாதிரி கேள்விகளுடன் ஒரு சுழற்சியில் சிக்கிக்கறீங்க. அங்கதான் சிக்கல். இதுதான் அதிக சிந்தனை, திரும்பத் திரும்ப நினைப்பது, சந்தேகப்படுவது. உண்மையிலேயே பயம்தான் இதுக்கு காரணம். பயம்னா என்ன? மக்களை ஏமாற்றிடலாமோ? தவறு பண்ணிடலாமோ? நம்மை யாராவது நிராகரிக்கலாம் போல இருக்கேன்னு. நம்முடைய மூளை எல்லா தேவையில்லாத விஷயங்களை முன்னாடியே தயார் பண்ணுது. ஆனா அதுதான் நம்மை வெளியே புல் பண்ணிடறது. நம்ம நோக்கம் தீர்வுல இல்ல, பிரச்சனையிலேயே இருக்கு. சரி, இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? நாலு எளிமையான வழிகள் இருக்குது. ஒன்று, உடல் சூழலை மாற்றிடுங்க. படுக்கையில் யோசிக்குறீங்கன்னா எழுந்து நடக்க ஆரம்பிக்கலாம். இரண்டு, உள் சூழலை மாற்றிடுங்க. வந்த எண்ணங்களை மாற்றி இசை கேட்கலாம். அதோட மனதை திசை திருப்பலாம். மூன்று, எழுதி பாருங்க. பேனா, காகிதம். உங்கள் எண்ணங்களை எழுத ஆரம்பிச்சீங்கன்னா அது தெளிவாகிவிடும். தெளிவா தீர்வு கிடைக்கும். நான்கு, யோசிக்க நேரம் கொடுங்க. நீங்களே சொல்றீங்க, நான் மாலை ஏழு மணிக்கு மேல் யோசிப்பேன். அப்படி சொல்லும்போது யோசனைக்கே ஒரு வட்டம் கட்டறீங்க. இவ்ளோதான். இந்த பயங்களை நம்ம மனசு கடந்து போக நினைக்கிறது. ஆனா சிக்கிக்கிறோம். நீங்க முயற்சி பண்ணுங்க. அதனால் பயம் குறையும், தெளிவு வரும். இன்னும் முடியலனா தயங்காதீங்க. ஒரு நலவாழ்வு நிபுணரை பாருங்க. அவர்கள் உங்களை புரிஞ்சுக்குவாங்க, வழிகாட்டுவாங்க, தீர்வு சொல்லுவாங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில தீர்வு இருக்கு. அதிகமாக யோசிப்பது தவமில்ல. அதிகமாக யோசிச்சு நீங்க ஒன்னும் சாதிக்கப் போறதில்ல. உங்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மைதான் உண்டாகும். அதை சுதந்திரமாக மாற்றுவதுதான் உண்மையான தெளிவு.